சம்மர் வந்துடுச்சு. ஒரு சூப்பரான அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு தான் நம்ம இந்த சம்மரை வந்து welcome பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா peanut தயிர் கறி. இந்த peanut தயிர் கறி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும் அண்ட் சூப்பராகவும் இருக்கும். வாங்க இந்த கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பள்ளம்மா. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து முதல்ல ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தயிர் வந்து எடுத்திருக்கேன். அண்ட் இது வந்து ஃப்ரெஷ்ஷான வீட்டில் உரம் ஊற்றின தயிர். நீங்கள் வந்து பேக்கெட் தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு விஸ்க் வச்சு இதை நல்லா வந்து நம்ம ஸ்மூத்தாக வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். விஸ்க் இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனில் கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம நல்லா வந்து பீட் பண்ணிட்டோம். தயிர் வந்து நல்லா வந்து சாஃப்டாகிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். பேனில் வந்து நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். நான் வந்து குக்கிங் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி வந்து எடுத்திருக்கேன், வர மல்லி. இப்போ இது கூட வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து சோட்டை பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து இதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கோகோனட்டோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஆட் பண்ணலை. இதையும் வந்து எண்ணெய் கூடவே லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து 2 போல் பூண்டு நான் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் வந்து எண்ணெயில் போடும் போது லைட்டாக வந்து வெடிக்கும். அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் வந்து இதை ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பச்சை மிளகா வந்து வெடிக்காது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து நம்ம வந்து இதை ரோஸ்ட் பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி மோர் குழம்பு தான் வந்து ரெடி பண்ணுறேன். நீங்கள் உங்கள் வீட்டு ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொருளெல்லாம் வந்து நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சி. இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் வந்து நல்லா ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து மாற்றிட்டு நம்ம வந்து இதை நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பேனில் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணுறேன். இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து ஆட் பண்ணுறேன். கடுகு வந்து லைட்டாக வந்து பொரியணும். பொரியிற ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நான் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அண்ட் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நான் எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டவ் வந்து சிம்லேயே தான் இருக்கணும். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது நல்லா அந்த எண்ணெயோட அந்த மசாலாவோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் குக் ஆகணும்னு தேவையில்ல, லைட்டாக மிக்ஸ் ஆனாலே போதும். இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மோரோட இதை வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு தயிர் மாதிரியே நீங்கள் சாப்பிட்றதுருந்தா அப்படியேவும் சாப்பிட்லாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு தண்ணி வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் திருப்பியும் செக் பண்ணிவிட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் கட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தயிர் வந்து போட்டு நல்லா வந்து கட்டியாக வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான peanut தயிர் கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Bye and take care of your health.